السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وأصحابه الشرفاء. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إذ قال لبنيه ما تعبدون من بعدي. صدق الله مولانا العظيم. وقال نبينا وهو الصادق المصدوق والحبيب المحبوب صلى الله عليه وسلم: ليبلغن هذا الأمر ما بلغ الليل والنهار، أو كما قال عليه الصلاة والسلام. وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்கள் வாழ்வை அணுகும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், அக்கதாபுகள், வலிமாக்கள், நாதார்கள், நல்லோர்கள், குறிப்பாக உலக முஸ்லிம் சமுதாய மக்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகுந்த அல்லாஹ்வுடையார்களே, உலகத்தினுடைய ஏதாவது முக்கியமான விஷயங்கள் நினைவுபடுத்தணும் அப்படின்னா அதற்காக வேண்டி ஏதாவது காரியத்தை செய்கிறோம். விழிப்புணர்வு என்கிற பெயரில் மக்களுக்கு நல்லதை நாம் ஞாபகப்படுத்துகிறோம். இதில் கெட்டது இருக்குது அப்படிங்கிறத நாம் தடுக்கிறோம். இது போன்ற விழிப்புணர்வு இன்றைக்கி சமுதாயத்தில் சாலை போக்குவரத்து பாதுகாப்பு வாரம் அப்படிங்கிற விழிப்புணர்வுக்காக வேண்டி, அதே மாதிரி தலையில் ஹெல்மெட் போடுற விழிப்புணர்வுக்காக வேண்டி என்று நிறைய விழிப்புணர்வுகள், போதைக்காக வேண்டி என்னென்னவோ விழிப்புணர்வுகள் என்கிற பெயரில் நாம் செய்கிறோம். நபிமார்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய தீனை கொண்டு வந்து கொடுத்த அந்த நபிமார்கள் அவர்கள் செய்த விழிப்புணர்வுகளில் மிக முக்கியமானதாய் குர்ஆன் இப்படி அழகாய் குறிப்பிட்டு காட்டுகிறது. சமுதாய மக்களுக்கு அவர்கள் என்னென்ன விஷயங்களை விழிப்புணர்வாக எடுத்து காட்டினார்கள் என்பதை நினைவுபடுத்துகிற பொழுது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய ஒரு வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனில் இவ்வளவு அழகாக சொல்லித் தருவான். இது கால் அலி பனி, தனது வஃபாத்தினுடைய சக்கராத்து நிலையில் பிள்ளைகளை எல்லாம் அழைத்து கேட்கிறார்கள். இது கால் அலி பனி மா தஅபுதுன மின் பாதி, நான் ஒரு அல்லாஹுடைய நபியாக வந்து உங்களுக்கு மார்க்கத்தை எடுத்துரைத்திருக்கிறேன், அதன்படியே நான் வாழ்கிற வரைக்கும் உங்களை அல்லாஹிற்கு பொருத்தமான பாதையில் வழிநடத்தி இருக்கிறேன். ஆனால் எனக்கு பின்னால் நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னு தெரியாது. மாதா அபுதூன மிம்பாதி, நீங்கள் என் மௌத்திற்கு பின்னால் நீங்கள் எப்படி இருப்பீர்கள், நீங்கள் எந்த கொள்கையில் வாழ்வீர்கள், யாரை வணங்குவீர்கள் என்கிற அர்த்தம் பொதிந்த நிலையில் கேட்கிறார்கள். மாதா அபுதூன மிம்பாதி. அவள் சொன்ன வார்த்தையை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகள் எல்லோரும் சேர்ந்து சொன்னார்கள். காலூ நஅபுது இலாஹக் வ இலாஹ ஆபாயிக் இப்ராஹீம வ இஸ்மாயில வ இஸ்ஹாக இலாஹ வாஹிதா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் எந்த ஒரே இறைவனை வணங்கினார்களோ, உங்களுடைய முன்னோர்கள் எந்த நல்ல பாதையில் நடந்து சென்றார்களோ அதே பாதையில் நாங்கள் ஈமானை பின்பற்றி வாழ்ந்து வருவோம் என்று எல்லா பிள்ளைகளையும் சொன்னதை பார்த்து யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சந்தோஷம் அடைந்தார்கள் என்று குர்ஆன் கற்றுத்தருகிற இடத்துல இன்னைக்கு மிக முக்கியமாக இந்த சமூகத்திற்கு ஈமான் குறித்து உண்டான நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் நமக்கு இஸ்லாத்தினுடைய அடிப்படையான சில விழிப்புணர்வுகளை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. ஏன்னா நம்மிடம் எவ்வளவு தூரங்கள் பலகீனம் இருந்தால் நம்முடைய ஒவ்வொரு கடமைகளாக நாம் இழந்து கொண்டிருக்கிறதுனால்தான் நம்மை ஆள்கிறவர்கள் நமக்கு திடீர்னு ஒரு சட்டத்தை போடும்போது வந்து கேட்குறோம், ஏன் முத்தலாக்குற ஒரு சட்டம் இருக்குதான்னு கேட்குறோம். 1400 ஆண்டுகளாக நம்மிடம் 1400 ஆண்டுகளுக்கு மேலாக இருந்து வருகிற ஒரு சட்டம் திடீரென்று ஆளும் வர்க்கம் சட்டம் போடுகிற பொழுதுதான் இதில் என்ன பிரச்சனை இருக்குது, இப்படி ஒரு சட்டம் இருக்குதா, இது நமக்கு ஃபாலோ பண்ணுறதுல என்ன இருக்குது, இதில் என்ன பிரச்சனைங்கிற மாதிரி நாம் விழிப்புணர்வை அவர்கள் ஒரு சட்டம் போட்டு கொண்டு வருகிற பொழுதுதான் இப்போ நடந்து கொண்டிருக்கிற வக்ஃபு வரைக்கும் உண்டான எல்லா பிரச்சனைகளிலும் ஒரு இடைஞ்சல் என்று வருகிற பொழுதுதான், அதற்காக நாம் அறிவிப்பு என்று செய்கிற பொழுதுதான் இந்த சமூகம் இப்படி ஒன்று இருக்குதா, இதில் என்ன விஷயம் இருக்குது, ஏன் அவர்கள் இதுக்கு தடை சட்டம் போடுறாங்க, நாம் ஏன் திரும்ப எதிர்க்க வேண்டியது இருக்கிறது என்று கேட்கிறோன்னா, நம்மிடத்திலே மார்க்கம் சம்பந்தமான அடிப்படையில் ஆரம்பித்து நமக்கு உள்கட்டமைப்பில் உண்டான அத்துணை சட்டங்களிலும் நாம் ரொம்ப பலகீனமாக இருப்பதினால் இன்றைய சமூகத்திற்கு உண்டான விழிப்புணர்வாய் நாம் மார்க்கம் குறித்து உண்டான விழிப்புணர்வுகளில், மார்க்கம் குறித்து உண்டான தெளிவுகளில், நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான அடுத்த தலைமுறைகளை பாதுகாப்பதற்கு தேவையான நம்முடைய இஸ்லாமிய அடிப்படை சட்டங்களை நாம் கொண்டு போய் சேர்ப்பதில் நமக்கு மிக முக்கியமான பங்கு இருக்குது. ஏதாவது ஒரு இடம் பார்க்க போகிறோம், இடம் பார்க்க போனாலே நம் தேவைக்காக பார்க்க போகிறோம். ஆனால் எத்தனை கண்டிஷன் போடுறோம். இடத்த பார்க்க போகிற பொழுது ஒருத்தனுக்கு ஒன்றுக்கு ரெண்டு புரோக்கரை கூப்பிட்டு போகிறோம். அந்த இடம் சம்மந்தமாக 10 பேர்கிட்ட விசாரிக்கிறோம். அது எத்தனை பேர்கிட்ட இருந்துருக்குன்னு அசல் பட்டாவை தேட ஆரம்பிக்கிறோம். இப்போ ஏதாவது வில்லங்க இருக்குதா, வில்லங்க பட்டா போட்டு பார்க்குறோம். என்னென்ன எல்லாம் செய்கிறோம். ஏன்?
இது இன்னையோட முடிய போகிறது இல்லைங்க. நான் இன்னைக்கு கெட்டி வச்சுட்டு போயிடுவேன், நாளைக்கு என் பிள்ளைங்க வந்து என் பேர பிள்ளைங்க வந்து ஏதாவது சிக்கலாகி போச்சுன்னா என்ன பண்ணுறது? நாம் வாழ்கிற ஒரு பூமியினுடைய ஒரு பகுதிக்காக வேண்டி நாம் இவ்வளவு மெனக்கெடுகிற பொழுது நமக்காய் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த தீனை நாம் பாதுகாப்பதற்குண்டான மிகப்பெரிய முயற்சிகள் நமக்கு தேவை. ஏன்னா இன்னைக்கு எவ்வளவோ விஷயங்களை எதிரிகள் செய்து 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 இன்னைக்கு அடிப்படைக்குள்ளே வந்து நிற்கிறார்கள். நாம் கேள்விப்பட்டிருப்போம் அல்லவா, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி சமீபத்தில் நடந்த விஷயங்கள், ஈரான் இஸ்ரேலுடைய பிரச்சனை வந்து கொண்டிருக்கிற பொழுது யாரெல்லாம் அங்கே நாட்டுக்கு தூது பார்க்க போனாங்க அப்படிங்கிற ஒவ்வொருத்தனையாக பிடிச்சி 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 ஜெயிலில் போட்டுக்கிட்டு இருக்கிற பொழுது சமீபத்தில் வந்த விஷயம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு மொசாதினுடைய ஒரு அதிகாரி, இஸ்ரேலுடைய ஒரு மொசாதினுடைய ஒரு அதிகாரி, அவன் 15 வருடங்களாய் இங்கே ஈரானுடைய ஒரு பள்ளியினுடைய தலைமை இமாமாக இருந்து வழி நடத்தியிருக்கிறான் என்பதை இப்போ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் அக்பர். யோசனை பண்ணி பாருங்க. சைமன் என்கிற ஒரு மொசாதினுடைய அங்குள்ள ஒரு அதிகாரி ஹாதி என்று, இமாமுல் ஹாதி என்று தன் பெயரை மாற்றிக்கொண்டது மட்டும் இல்லாமல் இஸ்லாமிய வேதத்தை கற்று அதனுடைய சட்டங்களை கற்று, சொல்லப்போனால் அவங்க ஷியாக்கள் அவர்களுடைய மதப்பிரிவுடைய உட்சட்டங்களை எல்லாம் கற்றுக்கொண்டு அங்கேயே போயிருந்து ஈரானில் போய் நின்று 15 வருடங்களாய் அந்த மக்களுக்கு அவன் தீனை எடுத்து வச்சிருந்தான்னா நினச்சி பாருங்க, அவன் எவ்வளவு தூரம் தன்னுடைய விஷம கருத்துக்கள் மூலமாய் அந்த மக்களுக்கு சில கெட்டதை சொல்லியிருக்க முடியும். யோசனை பண்ணி பாருங்க, எவ்வளவு தூரம் அவன் நாடியதை எல்லாம் செய்திருக்க முடியும். 15 வருஷம் கழிச்சு இப்போ தான் கண்டுபிடிக்கிறாங்க, இவனே உள்ளே வந்தவனே தப்பாக வந்திருக்கிறான், இவன் உண்மையிலேயே அடிப்படை இஸ்லாமியை சார்ந்தவன் கிடையாது, இவன் அங்கிருந்து வேவு பார்ப்பதற்காக வந்தவன் என்பதை 15 வருஷம் கழிச்சு கண்டுபிடிக்கிறாங்கன்னா, இன்னைக்கு நிறைய இடங்கள் தமிழ்நாட்டில் வடநாட்டில் நீங்கள் நிறைய பேர் பார்க்குறவா இல்லையா, வந்து ஏதோ ஒரு வேலையாக உள்ளே நுழைகிறவர்கள் இஸ்லாமிய பெயரை சொல்லி உள்ளே நுழைகிறார்கள். ஆனால் இஸ்லாத்தினுடைய அடிப்படை அவன் தெரிஞ்சு வச்சிருக்கிறான். நமக்கு ஒன்றாம் கலிமாவை தாண்டி ரெண்டாம் கலிமா பல பேருக்கு தெரியுதில்லை. அவன் கலிமாவை சொல்லுகிறான், நம்மை போன்று தொழுது நமக்கு பின்னால் நிற்கிறான், சொல்லப்போனால் நம்மை தாண்டி முன்னாடி வந்து இமாமா நிற்கிறான். எல்லா விஷயங்களையும் அவன் கெட்டிக்காரனாக நடக்குகிறான், நம்மிடமிருந்தே தேவையான தகவல்கள் எல்லாம் வாங்கிக் கொள்கிறான் என்று யோசிக்கிற பொழுது எதிரிகள் அவ்வளவு தூரம் இந்த ஈமானை பற்றி அவர்கள் புரிந்துணர்வோடு நம்மை அழிப்பதற்காக வேண்டி நம்மை உளவு பார்ப்பதற்காக வருகிறவனுக்கு ஈமானை பற்றி அவ்வளவு புரிதல் இருக்குது. ஆனால் ஈமானிலேயே பிறந்திருக்கிற நமக்கு, ஈமானில் வளர்ந்து கொண்டிருக்கிற நமக்கு அந்த ஈமானை பற்றி உண்டான புரிதல் இல்லாததினால் இன்னைக்கு நமக்கு ஈமானிய விழிப்புணர்வு கட்டாயம் தேவைப்படுகிறது. ஒரு 15 வருடங்கள் ஒரு மிம்பர் நின்று எத்துணை ஜும்மாக்கள், வருடத்தின் 50 54 ஜும்மான்னா ஒரு 15 வருஷங்கள் எத்துணை ஜும்மாக்கள் அவன் வாயிலாய் அவன் நினைத்த கருத்துக்கள் அந்த மக்களுக்கு முன்னால் எடுத்துரைக்கப்பட்டிருக்க வேண்டும்.
இன்னைக்கு நாம தான் புரியல ஜும்மாங்கிறத, ஜும்மாவுடைய மேடைங்கிறத நாம தான் புரிஞ்சுக்கல. ஏதோ அவர் வேலைக்கு இல்லாமல் அவர் கத்துறாரு நாம நினச்சிக்கிறோம் ஜும்மாவுடைய இதை. ஆனால் நம்மை போன்று சமூகத்திற்கு உண்டான விழிப்புணர்வை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தின மாதிரி வேறு யாரும் ஏற்படுத்த முடியாது. இங்குதான் என்ன நடக்கிறது என்பதை சொல்ல முடியும், இது தவறினால் என்ன நடக்கும் என்பதை உணர்த்த முடியும். இப்படியே போனால் காலத்தினுடைய கோலத்தில் நாம் எப்படியெல்லாம் மாறுவோம் என்பதை ரசூலுடைய எச்சரிக்கையின் வார்த்தையாய் அத்துணையும் அப்டேட்டாக 6 நாளைக்கு ஒருக்க சும்மா சும்மா அப்டேட் பண்ணுறதுக்கு நம்மை போன்று சிறந்த வாய்ப்புகள் யாருக்குமே அல்லாஹ் கொடுக்கல. உண்மை அதுதான். ஆனால் நமக்கு அதனுடைய மகத்துவம் தெரியல. அவர்கள் 15 வருடங்களாக ஒருத்தனை அவன் 15 வருஷமாக இருந்திருக்கிறான்னா அவன் அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷமாக தயாராக இருக்கணும். வேதத்தை படிப்பதற்கு, அடிப்படை சட்டங்களை படிப்பதற்கு, ஒரு இமாமாக உருவாகிறதுக்கு அவன் எவ்வளோ தயாராக இருக்கணும் யோசனை பண்ணி பாருங்க. இந்த அடிப்படைகள் கூட நம்மிடம் இல்லாததினால்தான் இன்னைக்கு நம்மிடம் ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னா நாம் எனக்கு தெரியாதுங்க அவர்கிட்ட கேளுன்னு சொல்லிட்டு போயிடும். வியாபாரத்தை பற்றி கேட்டால் நாமளே ஐடியா சொல்லி கொடுக்குறோம். ஒரு இடத்த பற்றி கேட்டால் நாமளே ஐடியா சொல்லி கொடுக்குறோம். என்ன வேணுமோ கேட்டால் அத்துணைக்கும் ஐடியா சொல்லி தருவதற்கு நாம் தயாராக இருக்கிறோம். ஆனால் தொழுகை பற்றி கேட்டால் இருங்க கொஞ்சம் கேட்டுட்டு சொல்கிறேன், இருங்க அவர்கிட்ட கேட்டு சொல்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு போயிருக்கிறோன்னா நம்முடைய பலகீனம், இந்த பலகீனத்தை நாம் சரி செய்தாக வேண்டும். இல்லைன்னா நம்மை அறியாமலேயே எதிரிகள் உள்ளே வருகிற பொழுது நமக்கு யாரை நம்புவது யாரை நம்பாமல் இருப்பது என்கிற ஒரு கன்ஃபியூஷன்லேயே நாம் குழம்பி போய் நின்றோம். உண்மை அதுதான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு கொடுத்த விழிப்புணர்வு மாதிரி வேறு யாரும் கொடுக்க முடியாது. ரசூலுல்லாஹ் நாளை நடைபெறப் போகிற கியாமத் என்றால் அதற்கு முந்தைய நாள் எப்படி இருக்குங்கிற ரசூலுல்லாஹ் பேசினாங்க. சுப்ஹானல்லாஹ். நாளைக்கு கியாமத் வருகிறது, அதுக்கு முந்தைய நாள் இந்த உலகம் என்னென்ன சந்திக்கும்னு பேசினாங்க ரசூலுல்லாஹ். இது மாதிரி உலகத்தில் யாராவது சொல்லி இருக்க முடியுமா? இந்த உம்மத்திற்கு நான் அத்தனையும் ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்க. ஏன்னா விழிப்புணர்வு உள்ள சமுதாயமாக நாம் மாற வேண்டும் என்பதற்கு நான் அடிப்படையை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு இந்த உம்மத்துக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இன்னைக்கு அந்த விழிப்புணர்வை பெறுவதற்கும் நாம் ஆசைப்படுவதில்லை. அது இது மாதிரி கிடைக்கிற சந்தர்ப்பங்களை கூட எடுப்பதற்கு நாம் ஆசைப்படுறது கிடையாது. கேட்டால் யூடியூப்பில் அவன் சொன்னார், யூடியூப்பில் இவர் சொன்னார். இன்றைக்கி யூடியூப்பில் எவன் சொன்னாலும் நம்பக்கூடிய ஒரு நிலைக்கு வந்துடும். அவர் நல்லா பேசுகிறார், நல்லா சொல்கிறார். அவனுடைய அசல் என்ன, அவன் எங்கிருந்து வந்தவன், அவன் என்னென்ன வார்த்தைகள் குழப்பம் செய்கிறான், எதுவும் தெரியுது கிடையாது. கேட்கறதெல்லாம் நல்லா இருக்குன்னு நம்பிடுறோம். நாம் அவனுக்கு பின்னாடியே போக ஆரம்பிச்சிடுறோம். நம்முடைய கொள்கைகளில் குழப்பத்தை உண்டு பண்ண ஆரம்பிச்சிடுறோம். நம்மளாலே எல்லாம் குழப்பமும் நடக்குது. ஆனால் ரசூலுல்லாஹ் இந்த உம்மத்துக்கு சொன்னாங்க, ஒரு 3 விஷயங்கள் நடைபெறுவதற்கு முன்னால் ஈமானை நீங்கள் பாதுகாத்துக்கோனாங்க ரசூலுல்லாஹ். அந்த 3 நடக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா உங்களுடைய ஈமானை நீங்கள் என்ன செய்தும் பாதுகாக்க முடியாதுன்னாங்க. லா யன்ஃபஉ நஃப்ஸன் ஈமானுஹா, உங்களுடைய ஈமானுக்கு அதுக்கடுத்து எந்த உத்தரவாதம் கிடையாதுங்கிற அல்லாஹ்வுடைய வசனத்தை சொல்கிற பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இந்த உம்மத்திற்கு, சலாசுன் இதா ஹரஜ்ன, ஒரு 3 விஷயங்கள் வெளிப்பட்டு விட்டால் லா யன்ஃபஉ நஃப்ஸன் ஈமானுஹா, உங்களுடைய ஈமானை அதுக்கடுத்து நீங்கள் பாதுகாக்க முடியாதுன்னாங்க ரசூலுல்லாஹ்.
சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, துலு ஷம்சி மின் மக்ரிபிஹா, கிழக்கில் உதித்து கொண்டிருக்கிற சூரியன் மேற்கில் உதிக்க ஆரம்பித்து விட்டால், இதான் தஜ்ஜால், தஜ்ஜால் வெளிப்பட ஆரம்பித்து விட்டால், ஒ தாபத்துல் அருள், தாபத்துல் அருள் என்னும் மிருகம் வெளிப்பட ஆரம்பித்து விட்டால், ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்கள் அதுக்கடுத்து என்ன கலிமா சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னாங்க. இது ஆக கடைசி குழப்பத்தை ரசூலுல்லாஹ் பேசினாங்க. இன்னைக்கு இந்த குழப்பங்கள் வரைக்கும் சொல்லித் தருவதற்கு அல்லது அதை கற்றுக்கொள்வதற்கு அதற்கு உண்டான வசதிகள் நம்மள்ட்ட இருக்குதான்னா இல்லை. ஆனால் சொல்லித் தருவதை கூட நாம் இன்னைக்கு எனக்கெல்லாம் தெரியும், இவர் என்ன சொல்லி கேட்கறது மாதிரி நினைச்சு போகிறதுனால தான் நம்மை வேவு பார்ப்பதற்காக வேண்டி வருபவர்கள் அவர்கள் நம்மை விட தீனை தெளிவாக கற்றுக்கொண்டு வருகிறார்கள். இன்றைக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நமக்கு எதிராக உண்டான சேனலை திறந்து பாருங்க. அல்லாஹ் அக்பர். இந்த ராமபாலன் யாரோ ஒருத்தர் ராமபாலன், அவன் அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய ஹதீஸ் என்று எடுத்து வைத்து பேசுகிறான். அன்னைக்கு எத்தனை பேருக்கு அபூ ஹுரைராவுடைய ஹதீஸ் தெரியும்? நமக்கு நேர் எதிரான ஒரு கொள்கை உடையவன். இறை மார்க்கத்திலும் சரி, நம்மை போன்றவர்களை வெறுப்பதிலும் சரி, எல்லாத்தையும் நேர் மாற்றமான ஒரு கொள்கை உடையவர். ஆனால் அவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ஹதீஸ் இது கியாமத்தை பற்றி பேசுகிறது, இது சமூகத்தினுடைய நல்லிணக்கத்தை உடைப்பதை பற்றி பேசுகிறது என்றெல்லாம் அவர் ரசூலுல்லாஹுடைய ஹதீஸை எடுத்து வச்சு அறிவிக்கிற அறிவிப்பாளரோடு பேசுகிறாருன்னா, இன்னைக்கு எத்தனை பேருக்கு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ஹதீஸ் தெரிகிறது? எத்தனை பேருக்கு இப்னு உமர் ரலியல்லாஹு ஹதீஸ் தெரிகிறது? எத்தனை பேருக்கு கியாமத்தினுடைய நெருக்கத்தை பற்றின ஹதீஸ் தெரிகிறது? கண்ணியமானவர்களே, நாம் விழிப்புணர்வில் ரொம்ப குறைந்து போயிருக்கிறோம். சஹாபாக்களுக்கு ரசூலுல்லாஹ் வாழ்க்கை முழுக்க விழிப்புணர்வுக்குண்டான நிறைய செய்திகளை ரசூலுல்லாஹ் கொடுத்தாங்க. ஒரு மதீனாவுடைய மஸ்ஜித் நபவியில் சஹாபாக்கள், அன்சாரிகள், முஹாஜிரின் எல்லோரும் ஒன்று குழுமி இருக்கிற ஒரு சமயம் ரசூலுல்லாஹ் நினைச்ச சஹாபாக்கள்கிட்ட ஏதாவது கேட்கலாம். ஆனால் ரசூலுல்லாஹ் விழிப்புணர்வு கொடுத்தாங்க. இங்கே யாரெல்லாம் பிறந்ததிலிருந்து சிறு வயதிலிருந்து சிலைக்கு சஜிதா செய்யாதவர்கள் யார் இருக்கிறீர்கள்? அல்லாஹுவிற்கு மட்டும் சஜிதா செய்தவர்கள், அவன் அல்லாத வேறு யாருக்கும் சஜிதா செய்யாதவங்க யார் இருக்கிறீங்கன்னு கேட்டாங்க. இந்த கேள்வி நம்ம என்னைக்கா யோசிச்சிருப்போமா? ஏன்னா நமக்கு ஈமான் கிடைச்சிருச்சு பிறந்ததிலிருந்து. ஆனால் நாம் ஈமான்ல இருக்கிறோமா இல்லையா கூட தெரியறதில்லை. நம்முடைய தொழுகை சரியாங்கிற தப்பாக கூட யோசிக்க முடியறதில்லை. தொழுகையுடைய அனைத்தையும் அறிந்திருக்கிறோமாக நம்மளை யோசிக்க முடியல. ஆனால் ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் சஜிதா செய்யாதவங்க எத்தனை பேர் உண்டு? அது அபூபக்கர் இருந்துச்சாங்க, யார சொல்லலாம் நான் இருக்கிறேன், யார சொல்லலாம், அல்லாஹ் அக்பர், நான் இருக்கிறேன் யார சொல்லலாம், எனக்கு விவரம் தெரிந்த நாளிலிருந்து நான் யாரையும் வணங்கியது கிடையாது அல்லாஹ்வை தவிர்த்து, நீங்கள் வருகிற வரை அல்லாஹின் ஈமானை பாதுகாத்தான் நாங்கள் சொல்லி அபூபக்கர் நாங்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் என் தந்தை அபி குஹாஃபா, என் தந்தை அபி குஹாஃபா அவர் நீ வந்துதான் ஆக வேண்டும் என்று வணங்குவதற்கு நான் அந்த இடத்திற்கு என்னை அழைத்து செல்கிறார். பெற்றவங்க சொன்னா கேட்டானே, சின்ன பிள்ளை தானே, நீ வந்துதான் ஆகணும் அப்படின்னு என்னை வேகமாக கட்டாயப்படுத்தி அவர் இழுத்து போகிறார். இழுத்து கொண்டு போய் என்னை அங்கே நிப்பாட்டுகிறார். அங்கே நிப்பாட்டிட்டு, இதுதான் உன்னுடைய கடவுள், நீ தேவையை கேள், இதை தான் வணங்க வேண்டும் என்று எனக்கு சொல்லிவிட்டு, நீ தான் தேவையை கேட்டுக்கிட்டு நான் வரைஞ்சிட்டு வெளியில போனாரு.
வெளியில் போன உடனேயே அபூபக்கர் சொல்கிறாங்க, எனக்கு அந்த நேரத்தில் ஒன்று சின்ன வயசு, யோசனைக்கு தோணலை, இருந்தாலும் கேட்டேன், எனக்கு பசிக்குது, நீ சாப்பாடு தரியா, உன்னை ஏற்றுக்கிறேன்னு கேட்டேன். சுப்ஹானல்லாஹ், சின்ன வயசு. அபூபக்கர் சொல்கிறாங்க, எனக்கு பசிக்குது, நீ சாப்பாடு தரியா, உன்னை நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கு இப்பொழுது அணிவதற்கு நல்ல ஆடைகள் இல்லை, சரியான ஆடை இல்லை, கிழிந்த ஆடையோடு இருக்கிறேன், பழைய ஆடையோடு இருக்கிறேன், எனக்கு ஒரு ஆடை தருகிறாயா, உன்னை நான் எனது வாழ்க்கையினுடைய வழிகாட்டியாக கடவுளாக ஏற்றுக்கொள்கிறேன் என்று அபூபக்கர் கேட்குறாங்கிறாங்க. நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன், எனக்கு பதில் வரல. கோவப்பட்டு நான் திரும்பி வேகமாக வீட்டுக்கு வந்து அம்மாட்ட சொன்னேன், என்ன அத்தா இப்படி இருக்கிறாரு, என்னை கூட்டு போய் அங்கே போய் நிப்பாட்டிட்டாரு, அது எனக்கு பதிலே சொல்ல மாட்டேங்குது, அதை போய் நான் எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்னு வந்து சொன்னேன் அப்படின்னாங்க. சொன்ன உடனே அபூபக்கருடைய தந்தை பின்னால் கோபமாக வந்தார். உன்னை நான் என்ன செய்ய சொன்னேன், அங்கே போய் நீ வணங்க சொன்ன, இங்கே வந்து நிற்கிற அப்படின்னு. அப்போ தாயார் சொன்னாங்களாம், இல்லை இல்லை, அந்த பிள்ளையை விட்டுருங்க, நஜல்லா, அந்த பிள்ளை அல்லாஹினால் ஈடேற்றம் அடைந்த பிள்ளைன்னாங்களாம். அந்த பிள்ளை அல்லாஹினால் ஈடேற்றம் அடைந்த பிள்ளை. என்ன சொல்கிறாய் என்று கேட்கிற பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தாயார் சொன்னாங்களாம், நேற்று இரவு நான் தூக்கத்தில் ஒரு அசரீரியை கேட்டேன். அசரீரியை கேட்கிற பொழுது அதீக்கும் மினஸ்ஸமா, நீங்கள் ஒரு சுபச்செய்தி மிக்க நரக விடுதலை பெற்று ஒரு குழந்தையை பெற்றெடுத்திருக்கிறீர்கள் என்று இந்த அசரீரியை நான் கேட்டேன். கேட்டதிலிருந்து நான் என்ன நடக்குதுன்னே தெரியலையே, அது என்ன நரக விடுதலை அடைந்த பிள்ளை என்று ஒன்றுமே புரியலையே, நான் முழிச்சுக்கிட்டே இருந்தேன். இப்போ நடந்த விஷயத்தை வைத்து தெரிந்து கொண்டேன், என் பிள்ளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நஜல்லாஹு மினன்னார், நரகத்திலிருந்து விடுதலை கொடுக்கப்பட்ட அதீக்கும் மினன்னாராக, நரக விடுதலை பெற்ற பிள்ளையாக தன் வாழ்நாளில் தன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை அல்லாஹுவிற்கு மட்டுமே சஜிதா செய்கிற ஒரு பிள்ளையாய் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான் என்று அந்த தாயார் சொல்கிறாங்க. யோசிக்கணும், தாயும் ஈமான்ல இல்லை, தகப்பனும் ஈமான்ல இல்லை. அன்சாரி முஹாஜிர்களோடு நபிகள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் உட்கார்ந்து பேசுகிறாங்க. கொஞ்ச நேரத்தில் ஜிப்ரீல் சாமி இறங்கி வந்து சொன்னாங்க, சதகா அபூபக்கர், அபூபக்கர் சொன்னது உண்மை யார சொல்லலாம் நாங்கள். சுப்ஹானல்லாஹ், சதகா அபூபக்கர். அல்லாஹ் குர்ஆன் சொல்லுவான் அல்லவா, ஃபமன் அஸ்லம் மன் கதப அலல்லாஹி வ கذب பிஸ்ஸித்கி இது ஜாஅ. அவருடைய சிதுக்கை பற்றி குர்ஆன் உண்மைப்படுத்துகிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த வரலாறை கேட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வந்து சொன்னார், சதகா அபூபக்கர், அபூபக்கர் சொன்ன உண்மைதான் யா ரசூலல்லாஹ். அவர் இதுவரை பிறந்ததிலிருந்து அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாருக்கும் அவருடைய தலை கீழே சரிந்ததே கிடையாது, சஜிதாவில் வீழ்ந்ததே கிடையாது என்கிற இந்த விஷயத்தை சஹாபாக்களுக்கு மத்தியில், அன்சாரி முஹாஜிர்களுக்கு மத்தியில் வைத்து ரசூல் பேச வைத்தார்கள். ஏன்னா விழிப்புணர்வு தேவை என்பதற்காக வேண்டி நம்முடைய ஈமான் எவ்வளவு பாதுகாக்கப்பட வேண்டியது, அந்த ஈமானுடைய அசல் என்ன, ஆழம் என்ன என்பதை தெரிய வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இருக்கிற எல்லோ சஹாபாக்களும் எல்லோரும் ஒன்றுதான். இருந்தாலும் கூட உங்களுக்கு மத்தியில் அபூபக்கருக்கு இந்த வித்தியாசம் இருக்குதுன்னு ரசூலுல்லாஹ் காட்டினாங்க. அபூபக்கர் இந்த வித்தியாசம் இருக்குதுன்னு ரசூலுல்லாஹ் காட்டினாங்க. இன்னைக்கு இந்த மாதிரி ஏதாவது நம்முடைய பிள்ளைகள்ட்ட பேசியிருப்போமா?
எத்தனை இடங்களில் நான் எவ்வளோ கஷ்டத்தில் நான் தொழுகை விட்டதில்லைன்னு பிள்ளைக்கு நாம சொல்லியிருப்போமா? ஏன்னா நாம் அப்படி வாழலை. இன்னைக்கு நம் பிள்ளைகளுக்கு சொல்கிற உபதேசத்தில் ஈமானை விட்டு விடாதே என்று சொல்வதற்கு, பாவத்தின் பக்கம் நெருங்காதே என்று சொல்வதற்கு, உன் வாழ்க்கையில் நீ இப்படி தெளிவாய் நடந்து கொள் என்று சொல்வதற்கு நிறைய சொல்கிறோம். வியாபாரத்தை பற்றி சொல்கிறோம், படிப்பை பற்றி சொல்கிறோம். நான் படிக்கிற போது தான் எவ்வளோ கஷ்டப்பட்ட தெரியுமா, எங்கள் வீட்டில் அப்படி இருந்துச்சு, இந்த பட்னியாக இருந்தால் அந்த பட்னியாக இருந்தால், லைட்டெல்லாம் இல்லை, அது இல்லை, இது இல்லை, நான் அப்படி உருண்டு பிறண்டு இன்னைக்கு இப்படி ஆகியிருக்கிற நீ எல்லாம் சொல்கிறோம், சரிதான். ஆனாலும் ஈமானை பற்றி பேசப்பட வேண்டும் என்பதனால் மஸ்ஜித் நபவியில் வைத்து ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, உங்களில் யார் அல்லாஹ்வை தவிர்த்து மற்ற யாருக்கு சஜாசம் யார் இருக்கான்னு கேட்டாங்க. அபூபக்கர்லாவுடைய வரலாறு நினைவுபடுத்தினாங்க ரசூலுல்லாஹ். காரணம், ஈமான் குறித்து பேசப்படுகிற இடத்தில் அங்கே இருக்கிற விழிப்புணர்வினால் அந்த குடும்பம் மட்டுமல்ல, அந்த ஊர் மட்டுமல்ல, எல்லா மக்களுடைய ஈமான் பாதுகாக்கப்படுவதற்குண்டான அடிப்படை தேவை உண்டு என்பதை ரசூலுல்லாஹ் உணர்த்தியிருந்தாங்க. இல்லைன்னா மொசாதுடைய ஒரு சைமன் போய் ஹாதியாக அங்கே போய் இமாமாக நின்று இருக்க முடியுமா? இஸ்ரேலிருந்து போய் ஈரான்ல போய் ஒரு இமாமாக 15 வருஷம் நிற்க முடியுதுன்னா, ஏன்னா நம்ம மாதிரி தானே அவன் தொழுகிறான், நம்மை போன்று தானே அவன் குர்ஆன் ஓதுகிறான், நம்மை போன்று தானே அவன் நோன்பு வைக்கிறான். இதுதான் பார்க்கிறோமே தவிர்த்து அவனுடைய அடிப்படைகளில் சரியா இருக்கிறான் என்று யோசிக்க முடியலைன்னா நம்மிடம் அந்த ஈமானை பற்றி உண்டான பரிபூரணம் இல்லை. குறைந்தபட்ச அளவிற்கு நம்முடைய கொள்கையில் உண்டான உறுதியை நாம் தெரிய முடியவில்லை. அதனால் இன்னைக்கு எதிரிகள் கையில் எடுத்திருக்கிற அடுத்த கட்ட நடவடிக்கை இஸ்லாத்தை இஸ்லாத்திற்குள்ளே புகுந்து அவர்களாகவே வாழ்ந்து அவர்களுக்கு மத்தியில் விஷம கருத்தை இஸ்லாத்தின் பெயரிலேயே சொல்லி, இன்னைக்கெல்லாம் நிறைய குரூப் இருக்கிறாங்க. குர்ஆன் ஹதீஸை பற்றி நமக்கு தெரியாத விஷயங்களை பொதுமக்கள்கிட்ட அவங்க வந்து பேசுகிறாங்க, பொதுமக்கள் அவங்க வந்து கேள்வியாக கேட்குறாங்க, பொதுமக்கள் குழம்பி போய் நிற்கிறாங்க. அதில் நிறைய கேட்க போகிற ஒரு கேள்வி, இது பொதுவாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க, எல்லாம் நிறைய இந்த குழப்பத்துக்குண்டான கேள்வி. அல்லாஹ் 100 விதமான ரஹமத்தை உடையவனாமே, ஒரு ரஹமத் தான் உலகத்துக்கு கொடுத்துருக்கிறானாமே, அதில் தான் உலகத்தினுடைய மனிதர்கள், உலகத்தினுடைய ஜின்கள், உலகத்தினுடைய எல்லா பிராணிகள் எல்லாமே தான் பிள்ளை மீது இரக்கம் காட்டுறது ஒரு ரஹமத்தை வச்சு தானாமே. மீதி 99 ரஹமத்தை அல்லாஹ் மறுமையில் வச்சு அடியாரில் கொடுப்பான். ஹதீஸ்ல இருக்குது, உண்மைதான், புகாரில் இருக்குது. இங்கு தான் சொல்லுவோம் இல்லையா, பழத்தை கொடுத்து பின்னாடி விஷத்தை ஏற்றுறது, அவன் விஷத்தை ஏற்றுறான். அப்படி இருக்கிற அல்லாஹ் ஏன் முஸ்லீமுக்கு மட்டும் சொர்க்கம் சொல்கிறான், எங்களுக்கு ஏன் நரகம் சொல்கிறான்? வச்சுட்டாலும் விஷம். யோசிக்க வைக்கிற பெயரில் அவன் கொடுக்கிற விஷயம் கரெக்டு தானே? 99 ஒரு ரஹமத்துக்கு உலகம் இப்படியெல்லாம் பாசமாக இருக்கும்போது 99 ரஹமத்தை வச்சிருக்கிறவன் எல்லாத்துக்கும் சொர்க்கத்தை கொடுத்தா அவன் கெட்டு போயிட போறானா? அவன் குறைஞ்சு போயிட போறானா? அவன்கிட்ட 99 ரஹமத்து இருக்கும்போது ஏன் அவன் நரகத்தை படுத்து வச்சு எல்லாத்துக்கும் ஸோ கலிமா சொன்ன மட்டும் சொர்க்கத்துக்கு போங்க, மற்றவன் நரகத்துக்கு போங்க அப்படின்னு குழப்புறானேன்னு பல பேர் கேள்வி கேட்குறாங்க. இந்த கேள்விக்கு என்ன பதில் நாம சொல்லுவோம்? உடனே அவன் கரெக்டு தான் நசுத்துங்க, அல்ல அவ்வளோ ரஹமத்தை வச்சுட்டு ஏன் அவன் நரகத்தை வைக்கணும்?
ரசூலுல்லாஹ் தெளிவுபடுத்தினாங்க. என்னென்ன வகைகள் எல்லாம் இந்த ஈமானை குழப்ப முடியுமோ அத்துணைக்குள்ளும் வந்து நிற்பார்கள். குறைஞ்சபட்சம் நம்மளால் பதில் சொல்ல முடியலைன்னா அமன்து பில்லா, நான் அல்லாஹ் சொன்னதை ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லிட்டாவது வந்துடணும். விட்டுட்டோம் நம்முடைய ஈமான் தள்ளாட ஆரம்பிச்சிடும். அன்னையிலிருந்து தொழுகையில் நின்னாலும் சரி, வீட்டில் உட்கார்ந்தாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, ஏன் அல்லாஹ் அப்படி வச்சான், ஏன் அல்லாஹ் அப்படி வச்சான் இப்படின்னு யோசிக்கவே ஆரம்பிச்சிடும். இந்த சிந்தனையிலே நம்முடைய ஈமான் தடுமாற ஆரம்பிச்சிடும். இன்னைக்கு அவர்கள் கையில் எடுத்திருக்கிற அடுத்த அஸ்திவாரம் அது. அதனால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உலகத்தில் வந்த எல்லா நபிமார்களும் தஜ்ஜாலை பற்றி எச்சரித்தார்கள், நானும் அதை விட தெளிவாக எச்சரிக்கிறேன். நாங்கள் ரசூலுல்லாஹ், அவன் ஒற்றை கண் உடையவன், என் ரப்பு ஒற்றை கண் உடையவன் கிடையாது. ஒற்றை கண் உடையவனை பார்த்தால் நீங்கள் தஜ்ஜால் என்று தெரிந்து கொள்ளுங்கள், அவனின் நெற்றியில் கா ஃபா ரா என்று குஃப்ர் என்று எழுதப்பட்டிருக்கும் நாங்கள் ரசூலுல்லாஹ். அவனுடைய கையில் நெருப்பாக இருப்பது உண்மையில் அது சொர்க்கத்திற்குண்டான அடையாளம், அவன் கையில் நீராக இருப்பது அது உண்மையில் நரகத்திற்குண்டான அடையாளம். வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அந்த நெருப்பில் விழுந்து சோனவாதியாக மாறுங்க நாங்கள் ரசூலுல்லாஹ். அல்லாஹ் அக்பர். எவ்வளவு தூரம் இந்த உம்மத்தை வழிகேட்டிலிருந்து பாதுகாப்பதற்குண்டான அஸ்திவாரமாய் எதை எதையெல்லாம் தொட முடியுமோ அத்தனை ரசூலுல்லாஹ் தொட்டு காட்டினாங்க. ஏன்னா இந்த உம்மத் கடைசி வரை நேரான பாதையில் தன் ஈமானில் குறைந்தபட்ச அளவு தன்னை தன் மனைவி பிள்ளைகளை பாதுகாப்பதற்கு விழிப்புணர்வோடு வாழ வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தாங்க. சொன்னாங்க ரசூலுல்லாஹ், அவங்களுடைய பிள்ளைகளுக்கு கஹ்ஃப் சூராவுடைய 10 வசனத்தை ஓத வைங்க நாங்கள் ரசூலுல்லாஹ். இன்னைக்கு எங்கே சும்மா நாளில் ஓதுறோம்? காலைல முழிச்சா வியாபாரம், நைட்டு தூங்க வந்தால் தான் அடுத்தது. ரசூலுல்லாஹ் சுபுஹ நீங்கள் ஜும்மா நாளில் கஹ்ஃப் சூரா ஓதுங்க நாங்கள் ரசூலுல்லாஹ். அது ஒரு வாரத்திற்கு உங்களுக்கு ஒளியாக இருக்கும். நாங்கள் அதனுடைய முதல் 10 வசனங்களை மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் அதை ஓதிக்கொண்டிருங்கள். உஸ்லிமா தஜ்ஜால், தஜ்ஜால் இருந்து பாதுகாப்பு கிடைக்கும் நாங்கள் ரசூலுல்லாஹ். அவன் வந்து விட்டாலும் கூட அவனுடைய குழப்பத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் நாங்கள் ரசூலுல்லாஹ். எவ்வளவு தூரம் இந்த உம்மத்தை பாதுகாப்பதில் அல்லாஹ் அக்பர். ரசூலுல்லாஹ் அத்துணை விஷயங்களை சொன்னாங்க. அந்த உம்மத்திற்கு குழப்பக்கூடிய வகையில் என்னென்ன வருமோ, பின்னால் மஹதி என்று சில பேர் வருவாங்கன்னாங்க. கியாமத்தின் நெருக்கத்தில் எனது வழிமுறையிலிருந்து ஃபாத்திமாவுடைய ரலியல்லாஹுடைய வம்சாவளியில் மஹதி வருவார், அவர் வருவது கியாமத்தின் அடையாளம் நாங்கள் ரசூலுல்லாஹ். இன்னைக்கு பல பேர் பல இடங்கள்ல நான் தான் மஹதி, நான் தான் மஹதின்னு சொல்லிட்டு அலைகிறாங்க. அவரையும் ஈமான் கொண்டுகிட்டு பின்னாடி போறாங்க. அதுதான் விஷயம். சொல்றவனை பைத்தியக்காரன் ஒதுக்கி விட்டு போனா பரவாயில்லை, இல்லை சொல்றவன பைத்தியக்காரன் இதுல நடக்கிறது வழி இல்லைன்னு சொல்லிட்டு போனா பரவாயில்லை, அதையும் ஏற்றுக்கொண்டு அவனுக்கு பின்னாலும் ஒரு கூட்டம் போகிறது என்றால் நம்முடைய ஈமானுடைய பலகீனத்தை அவன் புரிந்து கொள்கிறான். நபிகள் பெருமானார் எத்தனையோ சொன்னாங்க ரசூலுல்லாஹ், என் மௌத்துக்கு பிறகு நிறைய பேர் நான் நபி என்று வருவார் நாங்கள் ரசூலுல்லாஹ். நபியின் கத்தாபூன், நிறைய பேர் நபி என்று வருவார் நாங்கள் ரசூலுல்லாஹ். யமன் தேசத்தில் அபூ முஸ்லிம் ஹவுலானி ரலியல்லாஹு வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம், உமர் ரலியல்லாஹு காலம், அங்கே அஸ்வத் இப்னுல் கைஸ் என்கிறவன் தான் நபி என்று வாதிட்டு கொண்டு வந்தான். நான் தான் நபி, கடைசி நபிங்கிறதெல்லாம் கிடையாது, நான் தான் நபி என்று வாதித்து கொண்டு வந்தான். அஸ்வத் இப்னுல் கைஸை அபூ முஸ்லிம் ஹவுலானி ரலியல்லாஹு நேருக்கு நேராக எதிர்கொண்டார்கள். அப்போ அவனை அபூ முஸ்லிம் ஹவுலானி ரலியல்லாஹு பிடிச்சி கேட்டான், என்னை நபியா ஏற்றுக்கிறியான்னு கேட்டான். சொன்னாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மது அப்துஹு வ ரசூலுஹு. நான் எந்த விதத்திலையும் மாற மாட்டேன்னாங்க. நான் எந்த விதத்திலையும் மாற மாட்டேன்னாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு நெருப்பு மூட்டின மாதிரி நெருப்பை மூட்டி தூக்கி அவரை உள்ளே வீசுங்கன்னா, உள்ளே வீசப்பட்டும் கூட அழியாமல் அப்படியே இருந்தார்கள். கடைசியில் அவன் பயந்தடிச்சான், நான் நபிங்கிற என் நபியினுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் மக்கள்லாம் நம்புறாங்க, இவர் இருந்தாருன்னா என்னுடைய வேஷம் கலைஞ்சிரும், முதல்ல ஊரோட துரத்துங்கன்னா. ஏன்னா இவர் இருந்தானே வேஷம் கலைஞ்சிரும். ரசூலுல்லாஹ் வெளிப்படுத்திட்டு போனாங்க, எனக்கு அடுத்து நான் நிறைய பொய்யர்கள் வருவார்கள். இப்னு சையாதை பற்றி, முசையர்கள் கத்தாவை பற்றி ரசூலுல்லாஹ் எத்தனை எத்தனை பொய்யர்கள் வருவார்கள் என்பதையெல்லாம் இந்த உம்மத்துக்கு தெளிவுபடுத்தினாங்கன்னா, குறைந்தபட்ச அளவும் நாம் நடக்குகிற இஸ்லாமிய விஷயங்களில் கூட இது சரியா இல்லையா என்பதை தெரிவதற்கு கூட நம்மிடம் அடிப்படை சிந்தனைகள் இல்லாமல் போகுவதனால், இன்னைக்கு எங்கேயோ இஸ்ரேல்லேருந்து போய் ஈரான்ல தான் குழப்பறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய இடங்களில் குர்ஆனை மனனம் செய்துவிட்டு ஹாஃபில்களாக வந்து குழப்புவதற்கு நிற்கிறார்கள். இந்த சமூகம் இன்னும் அறியாமையிலே நாம் போய் கொண்டிருக்கிறோம். ஹாஃபில் தானே, எது சொன்னாலும் கரெக்டாக அவர் மேலே தொழுகலாங்கிற அளவிற்கெல்லாம் இந்த சமூகத்தை குழப்பத்தில் ஆழ்த்துகிற இடத்துல வந்து நிற்கிறோம். அபூ முஸ்லிம் ஹவ்லான் ரலியல்லாஹு யமனிலிருந்து துரத்தப்பட்டு மதீனாவுக்கு வந்தாங்க. வந்தோன்னே உமர் ரலியல்லாஹு சந்தோஷமாகவே கட்டிப்பிடிச்சு சொன்னாங்க, நான் என் வாழ்க்கையில் என் துவா ஏற்றுக்கொள்ளப்படாமல் போயிடும் என்று பயந்து கொண்டே இருந்தேன். நாங்கள் என்ன துவா? நான் அல்லாட்ட கேட்டேன், யா அல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தாங்க, அவர் அந்த மன்னரை எதிர்த்தார், நஜாஷை எதிர்த்து இப்ராஹிம் இஸ்லாம் மன்னரை எதிர்த்து எதிர்த்து கடைசியாய் அவனுக்கு எதிராய் தீக்குண்டத்துக்கு வீசப்பட்டாங்க அப்படிங்கிறத வரலாறுல படிச்சிருக்கிறேன். ஆனால் ரசூலுல்லாஹி உம்மத்தில் அப்படி ஒருத்தரை பார்க்கணும், பார்க்காம என்னை மூத்தாக்கிறாதேன்னு துவா கேட்கிறேன் நாங்கள். சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹி உம்மத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நம்ரூதுக்கு எதிராக எப்படி தீக்குண்டத்தில் வீசப்பட்டு அவர்கள் உயிரோடு வந்தார்களோ, அது மாதிரி ரசூலுல்லாஹி உம்மத்தில் ஒருத்தர் ஒருவனை எதிர்த்து நிற்க வேண்டும், அவரை அவனும் தீக்குண்டத்தில் வீச வேண்டும், அவரும் அழியாமல் வர வேண்டும், அவரை நான் பார்க்கணும், பார்க்கிற வரைக்கும் எனக்கு மூத்த தராதேன்னு கேட்டேன், அல்லாஹ் என் துஆவை ஏற்றுக்கொண்டான் என்று உமர் ரலியல்லாஹு சொன்னாங்கன்னா, இஸ்லாத்தினுடைய விழிப்புணர்வை அல்லாஹ் விரும்புகிறான். ஏன்னா உமர் ரலியல்லாஹு எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு கேட்டு துஆ செய்யல, தனிமையில் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள், யா அல்லாஹ் எனக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மாதிரி ஒரு இந்த உம்மத்தில் எனக்கு ஒருவரை காட்டுன்னு. அல்லாஹ் அபூ முஸ்லிம் ஹவ்லான் ரலியல்லாஹு காட்ட கொண்டு வச்சான்னா, விழிப்புணர்வோடு வாழ்கிற சமூகத்தை அல்லாஹ் விரும்புகிறான். நாம் விழிப்புணர்வு இல்லாமல் நமக்கு தெரியாமல் நமக்கு நாமே ஈமானை விட்டு தடம் புரண்டு விட்டோமானால் பாதுகாப்பதற்கு அல்லாஹை தவிர்த்து யாரும் கிடையாது கண்ணியமானவர்களே. இன்னைக்கு அதனால் உலகத்தினுடைய போக்குகள், இஸ்லாமிய எதிரிகளுடைய எவ்வளவோ சூழ்ச்சிகள் அத்துணையும் கடந்து நபிகள் பெருமானார் சொன்னாங்க, லயபுலுகன்ன ஹாதல் அம்ர், நான் கொண்டு வந்திருக்கிற இந்த தீன் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் மா பலகல் லைல வன் நஹார், இரவு பகல் எங்கெல்லாம் சென்று அடைகிறதோ அங்கெல்லாம் இந்த கலிமா போய் சேரும் நாங்க ரசூலுல்லாஹ். அப்படி கலிமாவினுடைய வேகமான ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குறைந்தபட்ச அளவு நம்முடைய ஈமானை, நம்முடைய அமல்களை சரி செய்வதற்குண்டான விழிப்புணர்வோடு நாம் வாழ்ந்தால் மட்டும்தான் எல்லா குழப்பங்களிலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை பாதுகாப்பான். அப்படி பாதுகாப்பதற்குண்டான முதற்கட்டமாய் நாம் நம்மை நாமே சீர்படுத்துவதற்கு, ஈமானை அழகுபடுத்துவதற்கு என்னென்ன விஷயங்கள்லாம் மார்க்கத்தில் ஹலால் அதை பேண வேண்டும், ஹராம் அதை தவிர்த்து வாழ வேண்டும் என்பதையெல்லாம் குறைந்தபட்ச அளவு நாம் தெரிந்து வாழ்வதற்குண்டான தௌஃபீகை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வாழ்கிற நமக்கும் நம்முடைய சந்ததிக்கும் அல்லாஹ் அதை தந்து அருள் பாலிப்பானாக. வாழ்கிற கடைசி வரையும் ஈமானில் தடம் புறாமல் விழிப்புணர்வான சமுதாயமாக அல்லாஹினால் அங்கீகரிக்கப்பட்ட நல்லடியார்களாக வாழக்கூடிய அதன் பாதையிலேயே மரணித்து சுவனத்தை அடைகிற பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் முழு முஸ்லிம் சமுதாயத்துக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் பாலிப்பானாக. வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.